எங்களது மனக்குமுறலை, எங்களது சமயத்திலே ஏற்பட்ட வடுமாறாத மன உளைச்சலை ஏற்படுத்திய வனத்துறை மந்திரியாக இருக்கக்கூடிய Ponmudy அவர்கள் தரக்குறைவாக சைவ சமயத்தையும் வைணவத்தையும் கேவலப்படுத்தி பேசியிருக்கிறதை எங்களது மனக்குமுறைகளை வெளி உலகத்துக்கு எடுத்து காட்ட வந்திருக்கின்ற பத்திரிகை நிருபர்களே, உங்கள் மூலமாகத்தான் எங்கள் மன கூறலை தெரிவிக்க வேண்டிய காலத்தில் இருக்கின்ற காரணத்தினால் விழுப்புரத்திலே 6ஆம் தேதி நடந்த கூட்டத்திலே Ponmudy அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒரு தரக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்தி எங்களது சைவ சமயத்தையும் வைணவ சமயத்தையும் கேவலப்படுத்தி கொச்சைப்படுத்தி விலை மாதர்களுக்கு ஒப்பிட்டு அதற்கு உதாரணமாக நெற்றியிலே 3 விரலால் பட்டை போடுகின்றவரும் நேரடியாக நெற்றியிலே ராமம் போடுகிறவரும் விலை மாதர்களுக்கு 10 5 கொடுக்கின்ற பொழுது அவர்கள் எப்படி அந்த விலை மாதர்கள் பட்டையா நாமமா என்று கேட்கின்ற கொச்சைப்படுத்திய வார்த்தைகளை பேசி மனம் புண்படி சொல்ல வெட்கமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது அந்த வார்த்தைகளை கேட்கின்ற பொழுது. அப்படி ஒரு தரக்குறைவாக 6 முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் 2 முறை மந்திரியாகவும் உயர்கல்வித்துறை அமைச்சராகவும் பல்வேறு அரசியல் பணிகளை சார்ந்து பெரிய மனிதர் என்று நீண்ட நாளைய நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறேன் என்று மாதட்டி கொண்டு யாரை எடுத்தாலும் கேவலமாக பேசுவது மதிப்பது இல்லாமல் அருமையான திராவிட முன்னேற்ற கட்சிக்கு அவப்பெயரை ஏற்படுத்துகின்ற அன்புக்குரிய கனிமொழி உடனே நடவடிக்கை எடுத்து கனிமொழிக்கு பின்னாலே கட்சியிலிருந்து அவரை பொது துணை செயலாளர் என்று எடுத்திருக்கிறார்கள். ஆனால் துணை செயலாளர் என்பது கட்சி பதவி, அவரை மந்திரி பதவியிலிருந்து எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு சைவ வேளாளர் சங்கத்தை சார்ந்த மாநில தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நான் இங்கு எங்கு பார்த்தாலும் தமிழகம் பூராவும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு எல்லோரும் வரவேற்பு கொடுத்திருக்கிறார்கள். மத சின்னங்களை கேவலப்படுத்துவதே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது என்பதை இந்த இடத்திலே சொல்லி அவர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். வருங்கால தேர்தலிலே எங்களது சைவ வேளாளர் இனத்தை சார்ந்த மக்கள், அது ஆன்மீக மக்கள், வைணவ மக்கள், சைவ மக்கள் அத்துணை பேரும் தேர்தலிலே ஓட்டளிப்பதற்கு சிந்திக்கக்கூடிய நிலை இன்று உருவாகி இருக்கிறது என்பதை பத்திரிகையின் மூலமாகவும் வானொலி மூலமாகவும் எங்கள் மனக்குமுறலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்குறதா மட்டும் சொல்லுங்க என்ன?
அடுத்ததாக சட்ட ரீதியாக ஒரு மத சின்னத்தையோ மதத்தையோ தரக்குறைவாக விமர்சிக்க கூடாது என்று இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திலே இருக்கக்கூடிய சட்டத்தின் அடிப்படையிலே, அந்த அடிப்படையில் நாங்கள் காவல்துறை அணுகி தக்க நடவடிக்கை Ponmudy மேல் எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்து மனு கொடுத்திருக்கிறோம். காவல்துறையிலே ஆய்வாளர்கள் தக்க நடவடிக்கைக்கு பரிந்துரைக்கிறேன் என்று எங்களுக்கு அறுதிமொழியிட்டார். அந்த வகையிலே நாங்கள் அமைதி காக்கிறோம். மேல் நடவடிக்கை இல்லை என்றால் விரைவிலே தமிழகம் பூராவும் மிகப்பெரிய எங்களது உள்ள குமுறலுக்காக ஒரு போராட்டம், ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறோம் என்பதை இந்த அவையின் மூலமாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.